அவருடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு இறைவனை வேண்டிக்கிறோம். நான் மட்டும் இல்லைங்க, நீங்களும் வேண்டிக்கோங்க. உண்மையிலேயே அவரை மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது. எல்லாருக்கும் வணக்கங்க. Robo Shankar ஐ பத்தி தான் நம்ம வந்து அந்த அண்ணனை பத்தி தான் பார்க்க போறோம். அவர் டெத்து உண்மையிலேயே வந்து சொல்ல முடியாத ஒண்ணுங்க. அவரோட நடிப்பு திறமை வந்து வேற லெவலு. அவரோட உடம்பும் பாத்தீங்களா, ஒரு Robo Shankar அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவருடைய உடம்பே வந்து ஒண்ணு இல்லாம போன மாதிரி ஆயிடுச்சு. ஆளே வந்து ஊனு ரொம்ப மெலிஞ்சு போனதா ஆயிடுச்சு. அவருக்கு வந்து பார்த்தோம்னா மஞ்சக்காமலை பிரச்சனையும் முன்னாடியே இருந்துச்சு. நிறைய பேர் வந்து நிறைய விதமா சொல்றாங்க. அதுல மெயின் ரீசனா சொல்றது சரக்கு தாங்க. அதுதான் வந்து முழு காரணமா வந்து சொல்றாங்க. அவரோட வீடு பார்த்தோம்னா இப்ப வளசரவாக்கத்துல தான் பாத்தீங்கன்னா, அவரோட வீடு வந்து வளசரவாக்கத்துல தாங்க இருந்துச்சு.
அவர் வந்து அவர் எங்க தங்கியிருந்தாருன்னு
இடங்கள்ல வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து மஞ்சக்காமலை நோயால வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு அண்ணன். அதுல இருந்து வெளியிலயும் வந்திருக்காரு. குடியோ சரக்கும் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி தான் இருந்திருக்காரு. திரும்ப எப்படி அதை கண்டினியூ பண்ணாருன்னு தெரியல. அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா அவருக்கு வந்து வயிற்றுல பிரச்சனை ஏற்பட்டு சிறுநீரக பிரச்சனை ஏற்பட்டு அதன் ரீசனா வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க. அங்கேயும் வந்து பார்த்தோம்னா அவங்க எவ்வளவோ வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க காப்பாத்துறதுக்கு.
ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து நார்மல் வார்டுக்கும் மாத்திருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து ஐசியூ வார்டுக்கு மாத்திருக்காங்க. நிறைய சொல்றாங்க அவரை பத்தி. ஆனா மனுஷன் ஆள் இல்லை, இறந்துட்டாரு. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இத்தனைக்கும் அவரோட பேரன் பிள்ளைக்கு, அவரோட பேர் பிள்ளைக்கு வந்து நாளைக்கு வந்து ஃபங்க்ஷன், அதாவது காது குத்து வேற வச்சிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேர் நிறைய விதமா சொல்றாங்க. ஸோ எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சோம்னா இது வீடியோ என்ன ரீசனுக்காண்டி நம்ம எடுத்தோன்றதே இதாயிரும். அவரு என்ன ரீசன், மெயினான ரீசன்னா சரக்கு தாங்க, வேற எதுவுமே இல்லை. முடிஞ்ச அளவு சரக்கை கொஞ்சம் குறைங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல டாக்டர் நமக்கு வந்து வார்னிங் விடுவாங்க. அதுக்கு முன்னாடியே ஆண்டவன் வார்னிங் விட்டுருப்பான், அது நமக்கு தெரியாது. டாக்டர் நம்ம வார்னிங் விட்டும் நம்ம வந்து அதை தொட்டோம்னா, ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்களே வந்து ஒருத்தன் இறந்து போயிருக்கான் இந்த மாதிரி டாக்டர் சொல்லியிருந்தும் கேட்காம. ஆனா அண்ணன் அந்த மாதிரி குடிச்சாங்களான்னு தெரியல. ஆனா முழுக்க ரீசன் சொல்றது வந்து அவர் குடினாலதான் இறந்து போயிட்டான்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ தயவு செய்து யாரும் வேற ஒன்றும் இல்லை. அவரோட மறைவுக்கு வந்து முதல்வர்ல இருந்து பெரிய பெரிய பிரபலம் முதல் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. உண்மையிலேயே இது வந்து பெரிய இழப்பு தாங்க. இதை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. இப்படின்றதுக்குள்ள வாழ்க்கை மாறிடும், லைஃபும் மாறிடும், எல்லாமே மாறிடும். ஒரே ஒரு லைஃப் ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு போங்க. நீங்க இல்லை நான் இல்லைங்க, எல்லா பேரும் அப்படித்தாங்க. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை. வர்றப்பயே இந்த மண்டையில வந்து எழுதிட்டு வந்துட்டான் நம்மளுடைய. அவருடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு இறைவனை வேண்டிக்கிறோம். நான் மட்டும் இல்லைங்க, நீங்களும் வேண்டிக்கோங்க. உண்மையிலேயே அவரை மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது.